News 7 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியை வழங்குவது சுகிதா. யார் ஒருவர் தனி மனித உரிமைகளுக்காக போராடுகிறாரோ, யார் ஒருவர் சுய சிந்தனையோடு செயல்படுகிறாரோ, யார் ஒருவர் பொது விமர்சனத்திற்கு அச்சப்படாமல் இருக்கிறாரோ, சுயமரியாதை காக்கக்கூடியவராக இருக்கிறாரோ அவர்தான் மனிதர் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கருடைய பிறந்த நாளான இன்று அவர் நமக்கு விட்டு சென்றிருக்கக்கூடிய இவை அனைத்தும் இன்றைய கல யதார்த்தத்தில் என்னவாக இருக்கிறது? இடஒதுக்கீடில் ஆரம்பித்து பெண்கள் உரிமை சார்ந்து அவர் தன் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது வரை இன்றைக்கு அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கற்பி ஒன்று சேர் போராடு என்ற தாரக மந்திரம் எந்த அளவிற்கு கல யதார்த்தத்தில் இருக்கிறது என்பது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் விவாதிக்கலாம். இது குறித்து விவாதிப்பதற்காக எழுத்தாளர் அன்பு செல்வம் நம்முடன் இருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நாளில் இன்னைக்கு தனி மனித உரிமை பாதுகாப்பதில் ஆரம்பித்து சுயமரியாதையோடு இருப்பது வரை அம்பேத்கருடைய அந்த வார்த்தைகள் எந்த அளவிற்கு யதார்த்த வாழ்க்கையோடு சரிசமமாக பார்க்க முடிகிறது, ஒத்துப்போகிறதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அம்பேத்கருடைய சிந்தனைகள், அவருடைய எழுத்து, பேச்சு எல்லாமே இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வுக்கு ஏதோ ஒரு வகையில் அது தொட்டுக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் என்கிற ஒரு ஆளுமை வேண்டுமானால் காலத்திற்கு அப்பாற்பட்ட ஒருவராக இருக்கலாம். ஆனால் அவர் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இன்றைக்கும் இந்தியாவுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாக இருக்கிறது. ஆனால் அவற்றை செயல்பாட்டிற்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என சிந்திக்கின்ற பொழுது இப்படியான ஒரு கருத்துக்களை சொன்னவர் அம்பேத்கர் என்பதனாலேயே அவரையும் அவரது கருத்தையுமே தள்ளி வைத்து பார்க்கிற ஒரு நிலைதான் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது.
அதாவது நீங்கள் அம்பேத்கர் யார் என்று பார்த்து அவருடைய கருத்தை தள்ளி வைக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறீர்கள். ஆனால் இன்னொரு பக்கம் பொதுவாக அது இதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கக்கூடிய பாஜகவாக இருக்கட்டும், எந்த இடத்திலும் அம்பேத்கரை விட்டு கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து அம்பேத்கருடைய கருத்துக்களை முன்வைப்பது, இன்று கூட பிரதமர் மோடி அவர்கள் அம்பேத்கர் பெயரில் பீம் ஆப் என்று அவர் ஒரு பொருளாதார மேதையாக திகழ்ந்தார் என்பதற்காகவே அந்த ஆப்பிற்கு அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று ஏற்கனவே டிசம்பர் மாதம் ஒரு விளக்கமும் கொடுக்கப்பட்டு இப்படி வரப்போகிறது என்று அது இன்றைக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். அதன் பிறகு அம்பேத்கருக்கு 125வது ஆண்டு விழா, லண்டனில் அந்த வீடை அருங்காட்சியகமாக மாற்றியது என்று தொடர்ந்து அம்பேத்கருடைய புகழுக்கு எந்த களங்கமும் வராமல் தானே இரண்டு கட்சிகளும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்படியான ஒரு விமர்சனத்தை எப்படி வைக்கிறீர்கள்?
இல்லை, கட்சிகள் என்பதை நாம் தவிர்த்து பார்க்கலாம். ஒரு நாடு, ஒரு நாட்டினுடைய விடுதலைக்காக, ஒரு நாட்டினுடைய சுதந்திரம், அரசியல் அமைப்பு ரீதியாக அதனுடைய நிர்வாகம் போன்றவைகளை ஏற்கனவே இந்த நாட்டில் நடைபெற்று கொண்டிருந்த ஒரு காலனி ஆட்சியிலிருந்து விடைபெற்று ஒரு புதிய சுதந்திர காற்றை சுவாசிக்க வருகின்ற பொழுது ஒரு நாடு தன்னளவில் வட்டார ரீதியாக இந்திய ஒன்றியம் என்கிற அடிப்படையில் செயல்பாட்டு தன்மைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் அதற்காக யார் உழைக்கிறார்கள் என்பது அன்றைய காலகட்டத்தில் அதுதான் ஒரு மிக முக்கியமான விதையாக பார்க்கப்பட்டது. ஸோ அந்த இடத்துல தான் வந்து அம்பேத்கருடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் இந்திய அரசியலமைப்பில் வலுவான ஒரு இடத்தை பங்களிப்பாக நிரப்பியிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நாடு என்கிற ஒரு ஆட்சி முறையில் அம்பேத்கர் எப்படி தவிர்த்து விட முடியும்? அது அந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், ஜனதா கட்சியாக இருக்கட்டும், வேறு எதுவாக வேண்டுமானாலும் இருந்தாலும் ஒரு ஆட்சி செய்கிற அரசு என்பது அதன் தலைவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையின் அடிப்படையில் அதை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள், செய்துதான் ஆக வேண்டும், அது தவிர்க்க முடியாது. அந்த வகையில் அம்பேத்கருக்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஆட்சி இருந்தாலும் கூட ஒரு நாட்டினுடைய பிரதமர், இதற்கு முன்பு இருந்த பிரதமர், ஒரு நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், எல்லோருமே அவர்கள் தலைவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த மரியாதை என்கிற அடிப்படையில் தான் அதை நம்ம பார்க்க வேண்டும்.
இந்த நாளில் அவருடைய இடஒதுக்கீடு கொள்கை குறித்து மிகப்பெரிய அளவில் விவாதிக்கக்கூடிய ஒன்றான இன்றைக்கு மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்கள் சொல்வது மாதிரி எல்லாருமே கொண்டாடத்தான் செய்வார்கள் என்பதும், ஆனால் வரக்கூடிய திட்டங்கள் ஒரு பக்கம் வந்து கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2010 அமல்படுத்தப்பட்ட பிறகு தனியார் பள்ளிகளில் 25% SC ST பிரிவினர் மற்றும் பழங்குடியினர்களுக்கும் இன்னும் குறிப்பிட்ட திருநங்கைகள் மற்றும் வந்து பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு 25% ஒதுக்கீடு வந்து இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஒரு சட்டம் சொல்கிறது. அதற்கு அரசும் வந்து அந்த தொகையை வந்து அந்தந்த பள்ளிகளுக்கு அனுப்பவும் தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது எந்த அளவிற்கு தமிழகம் உட்பட கள யதார்த்தத்துல அது எந்த அளவிற்கு அமல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அப்ப அவர் எந்த இடத்துல எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சாரோ அம்பேத்கர் அவர்கள் அது எல்லாமே திட்டமா இருக்கு, செயல் வடிவத்துல அதுக்கு எப்படி முழு வடிவம் கிடைச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா?
இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த இடஒதுக்கீடு என்பது வந்து 2 பத்தாண்டுகளுக்கு தான் பேசப்பட்டது, 2 decades தான். அதன் பிறகு அதை வந்து நாம் தான் பத்தாண்டுக்கு ஒரு முறை நீட்டித்து கொண்டு வருகிறோம். அந்த 2 பத்தாண்டுகளில் இந்த நாடு ஒரு சமத்துவம் மற்றும் பொருளாதார எல்லா வகையிலுமே ஒரு தன்னிறைவை பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் அதற்குள் இருக்கக்கூடிய ஒரு தீவிரமான அரசியல் செயல்பாடு. அந்த செயல்பாடு நிறைவேறாமல் போனதனுடைய விளைவு தான் ஒவ்வொரு பத்தாண்டுகளாக நம்ம அதை நீட்டித்து கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கு மத்தியிலும் சரி, அந்தந்த மாநிலங்களிலும் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதில், இடஒதுக்கீட்டை செயல்படுத்தி கொண்டு செல்வதில் பல்வேறு பிரச்சனைகள், குளறுபடிகள் சட்ட ரீதியாகவும் இருக்கிறது, செயல்பாடு ரீதியாகவும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போ குறிப்பாக கல்வி தொடர்பான விஷயங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நீட் தேர்வான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனை தொடர்ச்சியாக வருவதற்கான அடிப்படை காரணம் உயர்கல்வியில் கடந்த ஆண்டே உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் மாணவர்களுக்கு தடை விதித்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குவாலிட்டேட்டிவான எஜுகேஷன் வேணுமா அல்லது குவான்டிடேட்டிவான எஜுகேஷன் வேணுமா, அது தரமா எண்ணிக்கையா அப்படிங்கிறத வந்து நம்முடைய கல்வி வந்து தரம் இல்லாத ஒரு கல்வியாக இருக்கிறது, தரப்படுத்த வேண்டும் என்பது தான் உச்சநீதிமன்றம் அந்த வழிகாட்டுதல் அது சொல்லப்பட்டது. அதனால தான் வந்து அந்தந்த மாநிலங்கள் உயர்நீதிமன்றங்கள் வழங்கி இருக்கக்கூடிய சில தீர்ப்புகளையும் அது வந்து கட் ஷார்ட் பண்ணிச்சு. இல்லை அதை வந்து சேர்க்கையெல்லாம் கூடாது, அனுமதிக்க முடியாது என்று சொல்லி குஜராத்தில் அது போன்று செய்தார்கள். குஜராத்தில் 2016 ஆகஸ்டில் வந்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பை தடை பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இப்போ நீங்கள் இந்த கர்நாடகாவில் எடுத்தீங்கன்னா பதவி உயர்வில் எஸ்சி எஸ்டிகளுக்கான சிறப்பு அந்தஸ்து பதவி உயர்வில் கூட அந்த தடை விதித்திற்கான காரணம் அதுதான். அதுக்கு என்னென்னா அந்த மத்தியிலும் மாநிலம் இந்த இடஒதுக்கீட்டை பற்றி பல்வேறு வகையான முரண்பாடுகள் இன்னமும் போய்கிட்டு இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேஷனல் இன்டலெக்சுவல் கமிஷன்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்ச்சியாக இந்த இடஒதுக்கீட்டின் மீது ஒரு மறுமதிப்பீடு வேண்டும் என்பது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட தலித் செயல்பாட்டுக்கான சிந்தனையாளர் வட்டம் சொல்லிட்டு ICDA என்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையிலையும் இடஒதுக்கீட்டின் மீது ஒரு வலுவான விவாதம் நடத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கையில் சாதி என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இவைகளை அசைவுக்குட்படுத்த வேண்டும் என்கிற பொழுது அம்பேத்கர் சொல்லப்பட்ட விஷயங்கள்லேருந்து நம்ம மீண்டும் இவை அனைத்தையும் திரும்பி பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு, 47 இந்தியாவுடைய சுதந்திரத்தை பற்றி அவர் பேசுகின்ற பொழுது அரசியல் முரண்பாடு நமக்கு முடிந்து போய்கிறது, காலனி ஆட்சி வெளியே போயிடுது, இந்தியா என்கிற ஒரு ஒன்றியம் வந்துடுது, ஒரு தனி மனிதனுக்கு ஒரு வாக்கு வந்து உறுதி செய்யப்படுகிறது, அதுபோக அடிப்படை உரிமைகள் இங்கே வந்து பிறப்பிக்கப்படுகிறது. அதனால் வந்து அரசியல் ரீதியான முரண்பாடு வந்து முடிகிறது, ஆனால் சமூக ரீதியான முரண்பாடு தொடங்குகிறது என்று சொல்லுகிறார். அப்போ இந்த சோசியல் கான்ட்ராடிக்ஷனை வந்து நம்ம எந்த இடத்துல ஃபைப்ரிகேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அளவுகோல் மெஷர்மெண்ட்டை வைக்கின்ற பொழுது இடஒதுக்கீட்டத்தை நம்ம மீண்டும் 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 இன்றைய வரைக்கும் எல்லா கட்சிகளும் அதை தான் நம்புகிறது, மக்களும் நாம் அதை தான் நம்புகிறோம். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறாங்க, ஒரு சிலர் இந்த இடஒதுக்கீடு வேண்டாம், அல்லது இதன் மீது ஒரு மதிப்பீடு செய்யணும், அல்லது இதில் பொருளாதார ரீதியாக இதுவரைக்கும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய பொருளாதாரம் ஸ்டேட்டஸ் என்ன, அவர்களுடைய சமூக பின்புலம் என்ன, அதை பற்றி ஆய்வு செய்து அதில் வந்து அவர்கள் பொருளாதார ரீதியாக உயர்ந்திருப்பார்களே ஆனால் இந்த கிரீமி லேயர் சிஸ்டமாக இருப்ப அவர்களுக்கு அதை நீங்கள் தர வேணாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, இந்த டொமிசியல் ரிசர்வேஷன், அதாவது வசிப்பிடம் சார்ந்த ஒதுக்கீடு முறையை கூட நம்ம வந்து ரத்து செய்யணும், ஒரு குவாலிட்டியை வந்து உருவாக்கணும் என்று சொல்லுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், சாதி ஒழிப்பு என்பது மிக தீவிரமான ஒரு சமத்துவமான ஒரு சமூகத்தை படைக்கணும்னு சொன்னால் இந்த இடஒதுக்கீடுங்கிற அமைப்பு முறை தான் இந்த சாதியை தக்க வைப்பதாக எல்லாருடைய விமர்சனமும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அப்போ அதனால் இப்படியான பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் வைத்து பார்க்கின்ற பொழுது இடஒதுக்கீடு என்பது இந்த 50-60 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் இதுவரையிலும் சரி அதன் மீது ஒரு பெரிய அளவிலான விவாதங்கள் கொண்டு வரப்படவில்லை. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு 290 பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கிறது. இந்த 290 பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கான புள்ளிவிவர எண்ணிக்கையிலான கணக்கு எடுத்து பார்த்தா இன்றைக்கி 88% ஒட்டுமொத்தமாக எஸ்சிபிசி எல்லாருக்கும் சேர்த்து 88% மக்கள் தொகை அடிப்படையில் நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனால் இருக்கிறத நம்ம 69 தான் பேசுகிறோம்.
பேசுறோம்.
இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூக ஒடுக்குமுறை ரீதியாக இந்த இடஒதுக்கீட்டை தீர்மானிப்பதா அல்லது எண்ணிக்கை பெரும்பான்மை சார்ந்து இடஒதுக்கீட்டை தீர்மானிக்கிறதா அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் இன்னைக்கு வைப்ரண்ட்டாக போகுது. அதை யாரும் பொது வெளியில் எடுத்து செல்வதற்கு ஆய்வு ரீதியாக, அதுதான் மிக முக்கியம், ஆய்வு ரீதியாக அதை தான் எடுத்து சென்று இந்த விவாதத்தை எப்படி செய்வது. அப்போ ஒரு உண்மையிலே கைவிடப்பட வேண்டியதாக இருந்தால் கைவிடப்பட்டு தான் ஆகணும். உதாரணமாக இப்போ தலித் கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு எடுத்துங்க. கடந்த 50-60 ஆண்டுகளில் அவர்களுக்கு அரசியல் இடஒதுக்கீடு என்பது முற்றிலுமாக
இன்றைக்கு அவர் மதத்தை கடுமையா விமர்சிச்சாரு. மதம் மீதான மிக தீர்க்கமான தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு மதம் என்ன மாதிரியான ஒரு ரோல் எல்லா விஷயத்திலையும் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே தான் சாதி ரீதியாக இன்றைக்கு அவருடைய வைக்கப்பட்ட அந்த இது இடஒதுக்கீடு அப்படின்னு வரும் பொழுதே அது வந்து சாதியை ஒழிப்பதற்கான ஒன்றாகத்தான் அவர் வந்து கொண்டு வந்தார். நீங்களே இப்ப சொன்னீங்க 2 டிகே, ஆனா நம்மளால முடியலையே. அவருடைய 127வது பிறந்த நாள்லையும் நாம திரும்ப அதை பேச வேண்டிய நிலைமைக்கும் இடஒதுக்கீடு குறித்தும் தானே நாம பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அவர் சொன்ன கொள்கைகளும் அது செயல்படுத்தப்பட்ட வடிவமும் அதுலேருந்து நேர்முரணான ஒரு வாழ்க்கையுமா இன்னைக்கு மாறி போயிருக்கிறத நாம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஆணவ கொலைகள்லேருந்து மனித கழிவுகளை மனிதர்களே அல்றதுலேருந்து எல்லாமே இந்த சாதியையும் மதத்தை வைத்து தானே நடக்கிறது.
இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது அதான் அம்பேத்கர் சொல்லுகின்ற பொழுது அவர் சமூக ஜனநாயகத்தையும் பேசுகிறார், அரசியல் ஜனநாயகத்தையும் பேசுகிறார், பொருளாதார ஜனநாயகத்தையும் பேசுகிறார். இப்போது இவை அனைத்தையுமே நாம் வந்து பெறுவதற்கான ஒரு இடம் என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அதிகாரம் கையில் கிடைக்க வேண்டும் என்பது தான். அவர் எளிதாகவே சொல்லுகிற அடிப்படையில் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலேயே இந்த மூன்று வகையான ஜனநாயகத்தையும் மக்கள் வந்து பெறுவதற்கான எல்லா உட்கூறுகளையும் அதற்குள் மிக சரியாக பொறித்திருக்கிறார். ஆனால் அரசியல் அதிகாரம் அவர்கள் கையில் இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடமாக இருக்கிறதுனால எல்லாருமே ஒரு பிரதிநிதித்துவ பங்கேற்பாகத்தான் எல்லா அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் மத்திய ஆட்சியில் இருந்தாலும் மாநில ஆட்சியில் இருந்தாலும் அப்படித்தான் அவர்களுடைய பங்கேற்பு, அரசியல் பங்கேற்பு இருக்கிறது. இந்த அரசியல் அதிகாரம் ஒருவேளை நமக்கு இரட்டை வாக்குரிமை போன்ற காலகட்டங்களில் சொல்லப்பட்ட முழு அதிகாரத்தோடு இவர்கள் ஆட்சி செய்கிற மரபுக்கு வருவார்களேயானால் இந்த அமைப்பு முறைக்குள் ஏதாவது ஒரு சிற்சில மாற்றங்கள் செய்திருக்க முடியும். அதன் அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய நீண்ட காலமாக இவர்களை அழித்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய மிக பிரதானமானது அந்த அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்பது தான். அம்பேத்கர் மதம் பற்றிய ஆய்வு என்பது அவர் பின்னாடி லேட்டராக தான் வருவார். அவர் 1930க்கு பிறகு தான் அதை பற்றி ஒரு பெரிய வலுவான ஒரு ஆராய்ச்சிக்கு போவார். ஆனால் அவருடைய அடிப்படை 1916களிலேயே இந்தியாவுடைய சாதிகள் மீது தான் அவர் வந்து கவனமான. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது செயலாக்கப்படுகிற இடங்களில் அதனுடைய தொகுப்பு, எண்ணிக்கை ரீதியான பலம் பொருந்திய தொகுப்பு என்பது மதமா சாதியா என்கிற இடம் இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். ஆனால் அதனுடைய செயல்பாட்டு தன்மை என்பது வட்டார ரீதியிலிருந்து பெரிய அளவில் நாடு தழுவிய அளவில் அது வந்து திரட்சி பெற முடியும் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணிக்கை தன்மை தான். அதனால தான் அவர் சாதியின் மீது தான் முதல் குவியத்தை வந்து வைத்து பலமாக வைக்கிறார். மதம் என்பது இரண்டாவது குவியம்தான் அவரை பொறுத்த வரைக்கும். ஆனால் மதத்தின் மீதும் அவர் மீதான விமர்சனங்கள் அவருக்குள் இருந்திருக்கிறது. இப்போ இடஒதுக்கீடு என்று எடுக்கின்ற பொழுது நேரடியாக வந்து மத ரீதியான இடஒதுக்கீடு என்பதும் ரெண்டாம் பட்சமாக தான் நமக்கு வருகிறது. சாதி ரீதியான இடஒதுக்கீடு என்பது தான் முதல் கட்டமைப்பில் இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக இந்த 50-60 ஆண்டுகளில் இந்த இடஒதுக்கீட்டினுடைய நடைமுறை, இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப நம்ம பெருமையாக சொல்லுவோம், 1920களிலேயே நமக்கு வந்து இடஒதுக்கீடு நமக்கு கிடைத்து விட்டது என்றெல்லாம் சொல்லுவார்கள். வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தையும் இடஒதுக்கீட்டத்தையும் ஒரு பெரிய ஒரு குழப்பத்தின் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் வந்து அள்ளி ஒரு சேர கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த இடஒதுக்கீடு உண்மையிலேயே நடைமுறைப்படுத்திருக்குமேயானால் இங்கே ஒரு சமத்துவம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒரு சமநிலைக்குள் வந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒரு அமைப்பு வரவில்லை. இது ஏன் இந்த சமநிலை வரல என்பதற்காக பல்வேறு ஆராய்ச்சிகள்லாம் செய்திருக்கிறாங்க. அம்பாசங்கர் தலைமையில் ஒரு கமிஷன் போட்டிருக்கு, சட்டநாதன் தலைமையில் ஒரு கமிஷன் போட்டிருக்கு, மண்டலுடைய கமிஷனை வந்து இதற்கு வந்து கிளாரிஃபிகேஷனாக உள்ளே வச்சு ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. பல்வேறு கமிஷனுங்கள்லாம் போடப்பட்டு நமக்கு தேவையான மட்டும் உள்ளே வைத்து விட்டு தேவையில்லாதவர்களை விட்டு பேசாமலேயே நம்ம மௌனமாக விடப்பட்ட இடங்களெல்லாம் ஒரு இடம் இருக்கிறது. அப்போ இவைகளை அனைத்துமே நம்ம வந்து மதிப்பீடுக்கு உட்படுத்தாமலேயே இந்த நேரடி எடுத்தெடுப்பில் வந்து இன்றைக்கு மத ரீதியான பிரச்சனைகள் வருகிறது என்கிற அடிப்படையாக வைத்து மட்டுமே வந்து மத ரீதியான விஷயங்கள் விட்டுட்டு நம்ம வந்து இதில் போக முடியாது. அதனால் இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் அவர் வந்து பொருத்தி பார்த்து இதற்கான தீர்வுகளை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார்.
கல்வி அப்படிங்கிறது கற்பி ஒன்று சேர் போராடு அப்படிங்கிறதோட அந்த தாரக மந்திரத்திலேருந்து கல்வியில பார்த்தோன்னா, ரோஹித் வெமுலாவுடைய மரணத்திலிருந்து சமீபத்துல முத்துகிருஷ்ணன் சேலம் மாணவருடைய மரணம், அவர்களுடைய தடயங்களாக நமக்கு கிடைச்சிருக்கிற அவர்களுடைய முகநூல் பதிவுகள்ல என்ன தெரியுதுன்னா, நிறைய கல்வி நிலையங்கள்ல இருக்கக்கூடிய இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான அந்த வேற்றுமைகளும் அங்க இருக்கக்கூடிய வன்முறைகளும் நமக்கு வந்து இந்த இரண்டு பேருடைய சமூக வலைதளங்கள்ல அவங்க எந்த அடிமனசுலேருந்து அதை எழுதியிருந்தாங்களோ அது வெளிப்படுது. அந்த மரணம், அது தற்கொலை, என்ன மாதிரியான மரணங்கிறதுக்குள்ள நாம இப்ப போக வேண்டாம். ஆனால் அவர்கள் எழுதியிருந்த அடிப்படையிலிருந்து அந்த ஆவணத்திலிருந்தே நாம பேசலாம். அப்படிங்கும்போது கல்வி நிலையங்கள்ல இவ்வளவு பெரிய வேறுபாடுகளை வைத்துக்கொண்டு நாம் இடஒதுக்கீடு வைத்திருக்கிறோம், எல்லாரையும் சமமா இருக்கிறோம், கீழே இருக்கவங்களை மேல தூக்கி விடுறோம், தனக்கு மேலே யாரும் இல்லை தனக்கு கீழேயும் யாரும் இல்லை என்பதுதான் ஜனநாயகம்னு பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதான் இப்போது நீங்கள் இந்த கல்வி ரீதியாக இந்தியாவிலும் சரி அல்லது தமிழ்நாட்டிலையும் தலித்துகளுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு கல்வி ரீதியாக நீங்கள் எந்த அளவுக்கு கிடைக்க பயன்பெற்றிருக்கிறது, வேலைவாய்ப்பு சார்ந்து பெற்றிருக்கிறது, இது வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு விவாதத்தை நீங்கள் வைப்பீர்களேயானால் உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கக்கூடிய 18% இடஒதுக்கீட்டினுடைய பயன்பாடு
கண்டிப்பா நம்ம தொடர்ந்து அதை பேசுவோம். தற்பொழுது காங்கிரஸ் தரப்பிலிருந்து பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார். அம்பேத்கருடைய பிறந்த நாளான இன்று நேற்றைக்கு காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரான நாசர் சகாரியா ஒரு கருத்தை வந்து வைத்திருக்கிறார். அதாவது பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு அம்பேத்கருடைய பிறந்த நாள் குறித்து பல்வேறு பீம் ஆப் வெளியிடுறதுல ஆரம்பிச்சு அவர் தீபபூமியில் போய் பிரார்த்தனை செய்வதாக இருக்கட்டும், அல்லது சூரத் பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்களை சந்திப்பது என்று அவருடைய இன்றைய ஒவ்வொன்றுமே தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காகவும் வருகின்ற குஜராத் தேர்தலை முன்வைத்துதான் செய்கிறார் என்று காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் இப்படியான ஒரு விமர்சனத்தை நேற்று வைத்திருக்கிறார். இதை காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதை சொல்லுங்கள், உங்கள் கட்சியில் வைக்கப்பட்டிருக்கிற விமர்சனத்தை.
அதாவது பிரதமர் மோடியும் பாஜகவினரும் இந்த அம்பேத்கருக்கு வாய் வழியாக செய்கின்ற அர்ச்சனைகள், வெளி தோற்றத்திற்காக செய்யப்படுகின்ற வணக்கங்கள் எல்லாம் இந்த நாட்டினுடைய ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மிகப்பெரிய அரசியல் மோசடி. அம்பேத்கரை பெயரளவில் கொண்டாடுவது மட்டுமல்ல, அம்பேத்கர் விட்டு சென்ற லட்சியங்களை அவர் வாழ்ந்த காலத்தில் எந்த தத்துவங்களுக்காக எந்த உரிமைகளுக்காக போராடினாரோ அந்த லட்சியங்களை மீட்டெடுத்து அந்த உரிமைகளை அந்த மக்களுக்கு வழங்குவது மூலமாகத்தான் மாபெரும் தலைவர் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிறைவஞ்சலியை செலுத்த முடியுமே ஒழிய, அந்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரங்களை, அவர்களுடைய கலாச்சாரத்தை, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக அரசியல் சாசன சட்டம் தந்த மிகப்பெரிய உரிமைகளை எல்லாம் பறித்துவிட்டு அம்பேத்கரை மட்டும் வாயளவில் கொண்டாடுவது என்பது வழக்கமாக RSS பாஜகவினர்.
இல்ல, எந்த அடிப்படையில் வந்து இது மோசடி என்றோ இல்ல வாயளவில் தான் வந்து பாஜக கொண்டாடுகிறது என்று எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீர்கள்?
முதலில் இந்த நாட்டினுடைய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை கையாடி அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை பறித்துக் கொண்டது இந்த அரசு. உதாரணமாக இன்றைய தினம் உத்தரப்பிரதேசத்திலே மாட்டுக்கறி சாப்பிடுவது மிகப்பெரிய தேச துரோக குற்றம் போல சித்தரித்தது. அந்த மாட்டுக்கறி வியாபாரம் செய்த நிறுவனங்களையும் அதை தயாரிப்பு செய்த தொழிற்சாலைகளையும் மூடுவது ஏறக்குறைய 4-5 லட்சம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வேலை வாய்ப்புகளை பழிவாங்கி அவர்களை நடுத்தருவிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது.
தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நீண்ட நாளைய உணவு பழக்க வழக்கமான அவர்களுடைய புரோட்டீன் புரதச்சத்துக்கு தேவையான மாட்டிறைச்சியை இந்த நாட்டிலிருந்து ஒழிப்பேன் என்று சொல்லுவது அல்லது அப்படி சாப்பிடுவதே கொலைபாதகம் என்று சொல்லுவது எந்த வகையிலே நியாயமாக இருக்க முடியும்? அவர்களுக்கு அளிக்கப்பட்ட இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, மனதளவிலும் கூட திரு தருண் விஜய் போன்றவர்கள் கருப்பாய் இருப்பவர்கள் இந்தியர்கள் அல்ல, நாங்கள் அவர்களை சகித்துக் கொண்டிருக்கிறோம் என்று பேசுவதெல்லாம் எந்த வகையிலே நியாயமாக இருக்க முடியும்?
அதாவது பாஜக தரப்பிலிருந்து வைக்கப்படுகிற மற்றொரு கேள்வி, நீங்கள் வந்து பாஜக மீது வைக்கக்கூடிய இதே விமர்சனத்துல அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சி எப்படி பார்த்தது, அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தாழ்த்தப்பட்டவர்களுக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்ற விமர்சனத்தை நீங்கள் அம்பேத்கரை அவர்கள் கொண்டாடும் போதெல்லாம் வைக்கும் போது அவர்கள் இதே நேர் எதிர் விமர்சனத்தை வைக்கிறார்கள், அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்?
அவர்களுக்கான அம்பேத்கர் என்கிற மாபெரும் அறிஞரை, மாபெரும் மேதையை இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தை வடித்து தருவதற்கான பிதாமகராக அடையாளம் கண்டதே காங்கிரஸ் கட்சிதான். அரசியல் சாசன சட்டசபையில் இருந்த பல்வேறு அறிஞர்கள் வெளிநாட்டில் உள்ள சட்ட அறிஞர்களை கொண்டு வந்து அரசியல் சாசன சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னபோது மகாத்மா காந்தி அவர்களும் ஜவஹர்லால் நேருவர்களும் உலகத்தினுடைய அத்தனை சட்டங்களையும் அறிந்த மாமேதை அம்பேத்கர் அவர்கள் இங்கே இருக்கின்ற போது எதற்காக வெளிநாட்டறிஞர்களை கொண்டு வர வேண்டும் என்று எதிர்கேள்வி கேட்டு அவரை இந்த தேசத்தினுடைய அரசியல் சாசன சட்டத்தின் பிதாமகராக வைத்து இந்திய அரசியல் சாசன சட்டம் இருக்கின்ற அளவும் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு மாமனிதராக உருவாக்கி தந்த வரலாற்றை படைத்ததிலே காங்கிரசுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு, அந்த தலைவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு.
சார், இறுதியாக ஒரு கேள்வி, அதாவது காங்கிரஸ் அமைச்சரவையிலிருந்து அவர் ஏன் ராஜினாமா செய்தாருங்கிற கேள்வியில ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டு கால காங்கிரஸ் மத்திய அரசை ஆட்சியில் இருந்த போதும் அந்த இந்து சட்ட மசோதாவில் எதிர்ப்பில் ஆரம்பித்து இன்றைக்கு மகளிர் மசோதா நிறைவேறாத வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு பங்கு இருக்கிறதா இல்லையா, அதை செய்வதற்கும் செய்யாமல் விட்டதற்கும் அப்படிங்கிற கேள்விக்கு உங்களுடைய பதில்.
காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு காலகட்டத்திலே பல்வேறு தலைவர்களுக்கு அதனுடைய ஒட்டுமொத்தமான அணுகுமுறையிலே மாற்று கருந்தது உண்டு. இன்று பிரபல இயக்கங்களில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர்களும் ஒரு காலகட்டத்திலே காங்கிரஸில் இருந்தவர்கள் தான். காங்கிரஸ் தன்னுடைய இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக வளர்ச்சிக்காக பல்வேறு முடிவுகளை எடுக்கின்ற போது கொள்கை ரீதியாக தத்துவ ரீதியாக முரண்பட்டவர்கள் அதற்கு உடன்படாமல் போனதும் உண்டு, மீண்டும் காங்கிரஸில் வந்து இணைந்ததும் உண்டு. அந்த வகையிலே தலைவர் அம்பேத்கருக்கும் காங்கிரசுக்கும் ஏற்பட்ட அணுகுமுறை என்பது ஒரு நடைமுறை ஜனநாயகத்திற்கு யதார்த்தத்திற்கும் இடையிலே ஒரு கருத்து மோதல் வந்ததின் காரணமாகத்தானே ஒழிய காங்கிரஸ் தலைவருடைய தியாகத்தின் மீதோ அவர்கள் தலைவர் அம்பேத்கரை அரவணைத்துக் கொண்டதின் மேலோ ஏற்பட்ட ஒரு வகுப்புவாத உணர்வோ அல்லது சமூக விரோத சிந்தனையோ அல்ல. அந்த வகையிலே நீங்கள் அம்பேத்கருக்கும் மகாத்மா காந்திக்கும் இடையிலே இருந்த கருத்து வேறுபாட்டை அப்படித்தான் பார்க்க வேண்டும். அது கருத்து.
கண்டிப்பாக சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்து, நேரம் குறைவு என்பதனால் தொடர்ந்து விவாதத்தை முன்னெடுக்க முடியவில்லை. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார். இறுதியாக இந்த நாளில் உங்களுடைய கருத்து என்ன? அம்பேத்கர் பிறந்த நாள் அவசரமாக நாம் உடனடியாக முன்னெடுக்கக்கூடிய கருத்துக்கள்,
அதான் இப்போ நம்ம இப்போ இடஒதுக்கீட்டை பற்றி மட்டுமே வைத்துக்கொண்டு நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறதுனால ஒரு நவீன சமூகத்தை நாம் உருவாக்கி இருக்க வேண்டும். இந்த இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்ட உண்மையிலேயே இது ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அல்லது இதனுடைய தொடர் பயன் அனுபவித்தவர்கள் மட்டுமே ஒரு தடையாக இருந்து கொண்டு மீண்டும் தொடர்ச்சியாக அதே பயன் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறத இதிலிருந்து விலகி மற்றவர்களுக்கான வாய்ப்பு வழங்காமலேயே தடுத்து கொண்டிருந்த ஒரு இடம் மாறணும்னு சொன்னால் அது ஒரு நவீன சமூகத்தை நோக்கி போகணும். ஆனால் இன்றைக்கு இந்த பிரச்சனை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கான்னா இல்லை. இப்போ இந்தியாவுக்கு வெளியில் நீங்கள் அமெரிக்காவில் வந்து நிறம் சார்ந்த பாகுபாடு, இன ரீதியான பாகுபாடு, அல்லது ஜப்பானில் புராக் மீன்களோ, அல்லது ஆஸ்திரேலியாவில் அபார்ஜின்ஸோ, கொரியா போன்ற நாடுகளில் கிளாஸ் வைஸாக மிஞ்சுங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒதுக்கப்படுகிற மக்களுக்கான சமத்துவத்தை நோக்கிய சில விஷயங்களுக்கு இப்போ வந்து பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷனுங்கிற அடிப்படையில் ஒரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் வந்து உருவாக்கப்படுகிறது. அப்போ இந்தியாவிலேயும் வட்டார அளவில், மாநில அளவில் அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இதே மாதிரியான பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இந்த ஒதுக்கீடுகளை பெறுவதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஆய்வுபூர்வமாக கண்ணோக்கி எடுத்துக்கொள்ளணும். அதே சமயத்தில் விவாதத்திற்கும் எடுத்துக்கொள்ளணும்.
ஆய்வுக்கும் விவாதத்திற்கும் உட்படுத்தணும் வேண்டும் அப்படிங்கிற
இலவசங்கள் தான் நமக்கு இடஒதுக்கீடு என்பது மனநிலையிலிருந்து விடுபட வேண்டும். அரசியல் கட்சிகளும் அப்படி வந்து அவர்களை பயன்படுத்தக்கூடாது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்றைக்கு ஒரு முக்கியமான கருத்தை இந்த முக்கியமான நாளில் நேயர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.
அதுதான் மிக முக்கியம். நன்றி, நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.